நத்தத்து மாரியம்மனை பற்றி ஒரு பாடல். அம்மா இருக்கா நத்தத்தில, கும்பிட போகிறோம் மொத்தத்தில. சத்தியக்காரி பத்தியக்காரி அழகாயிருக்கா கோவிலில். சத்தியக்காரி பத்தியக்காரி அழகாயிருக்கா கோவிலில். அம்மா இருக்கா நத்தத்தில, கும்பிட போகிறோம் மொத்தத்தில. மாலை ஏற்ற மணக்கிறதா, சூடம் காட்ட சொலிக்கிறதா. மாலை ஏற்ற மணக்கிறதா, சூடம் காட்ட சொலிக்கிறதா. கும்பிட்டு வணங்கும் எங்களுக்கெல்லாம் தாயே நீ அல்லவா. கும்பிட்டு வணங்கும் எங்களுக்கெல்லாம் தாயே நீ அல்லவா. அம்மா இருக்கா நத்தத்தில, கும்பிட போகிறோம் மொத்தத்தில. மாரியம்மாவே நீ வரணும், திருநீர் தீர்த்தம் தந்திடணும். மாரியம்மாவே நீ வரணும், திருநீர் தீர்த்தம் தந்திடணும். பிள்ளைகளாக எல்லையில் நின்று உன் புகழ் பாடுகிறோம். பிள்ளைகளாக எல்லையில் நின்று உன் புகழ் பாடுகிறோம். தாயே உன் புகழ் பாடுகிறோம். அம்மா இருக்கா நத்தத்தில, கும்பிட போகிறோம் மொத்தத்தில. அக்கினி குண்டத்தில அவ நடப்பா, தீச்சட்டி கையிலே தூக்கி நடப்பா. அக்கினி குண்டத்தில அவ நடப்பா, தீச்சட்டி கையிலே தூக்கி நடப்பா. நத்தத்து காரியவ நமக்கு சாமியவ, நத்தத்து காரியவ நமக்கு சாமியவ. மாயிலை வேப்பிலை கோர்த்து கட்டி உன் வாசல் வந்தோமே காப்பு கட்டி. மாயிலை வேப்பிலை கோர்த்து கட்டி உன் வாசல் வந்தோமே காப்பு கட்டி. தாயே கண் பாரத்தா, தாயே கண் பாரத்தா. அம்மா இருக்கா நத்தத்தில, கும்பிட போகிறோம் மொத்தத்தில. சத்தியக்காரி பத்தியக்காரி அழகாயிருக்கா கோவிலில், அழகாயிருக்கா கோவிலில். அம்மா இருக்கா நத்தத்தில, கும்பிட போகிறோம் மொத்தத்தில.